அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை வருதுங்க. இந்த அமாவாசை அன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து ஏற்கனவே 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் பார்த்து வச்சுக்கோங்க. அமாவாசை நாளில் என்னென்ன பரிகாரமெல்லாம் செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கணும்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா தான் எது உங்களால் செய்வதற்கு ஈஸியாக இருக்குதோ அதை தேர்வு செஞ்சு செய்ய முடியும். அதுக்காக தான் எல்லா விதமான வழியும் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குது. அதாவது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வருது. அதனால் யாருமே வந்து தவற விடாதீங்க. கண்டிப்பாக அந்த நேரத்தில் நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி பண்ணுங்கள். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செஞ்சு பலனடையுங்க. பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் பிரபஞ்ச சக்தி அதிக அளவில் வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நிறைய நேர்மறை ஆற்றல்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த நாளில் நம்ம கோவிலில் வழிபாடு செய்கிறது, பித்ரு வழிபாடு செய்கிறது, பரிகாரங்கள் செய்வது, இதெல்லாம் செய்யும்போது நமக்கு உடனடி பலனே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரத்திற்கும் அதிக பலன் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் நீங்கள் தான தர்மம் செஞ்சீங்க அப்படின்னாலுமே அதுக்கு நிறைய புண்ணிய கணக்குகள் சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ முன்னர் வழிபாடு செய்யும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது எல்லாத்தையுமே வந்துட்டு சீக்கிரமாக செஞ்சு முடிச்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு இரவு நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் அமாவாசை திதி இருக்கக்கூடிய இரவு நேரம் ரொம்ப முக்கியம். பரிகாரத்தை நம்ம செவ்வாய்க்கிழமை தான் செய்யணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை இரவு தான் பார்த்திங்கன்னா நமக்கு அமாவாசை இரவாக அமையுது. இந்த நேரம் தான் நமக்கு வந்து ரொம்பவுமே முக்கியம் அப்படின்னே சொல்லலாம். என்னென்ன தேவைக்காக இந்த பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை தீர்வதற்கு, வீட்டில் இருக்கிற அந்த எதிர்மறை சக்தியை நீக்குவதற்கு, தேவையில்லாத பயம் பதட்டம் இதையெல்லாம் போக்குவதற்கு, பணம் சேருவதற்கு இப்படின்ட்டு எல்லா விதமான காரியங்களுக்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்து யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் நான் மேலே சொன்ன பிரச்சனை இருக்குதோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா நம்ம பூஜை அறையில் அமர்ந்து இந்த பரிகாரத்தை செய்ய போகிறது கிடையாது. அதனால் தாராளமாக நீங்கள் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். மேலும் இப்போ வந்துட்டு ஊரில் இருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த நேரத்தை இந்த பரிகாரம் செய்யலாமான்னா அதை வந்து நீங்கள் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம எந்த வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கோமோ, அதாவது நாம் நம்ம கணவர் குழந்தைகளோட வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா, அந்த வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி போச்சு, அந்த வீட்டுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடச்சிச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரும். அதனால் இப்போ நீங்கள் விடுமுறை காலமாக இருக்கிறதுனால அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை உங்களால் செய்ய முடியாது. நீங்கள் எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம்.
வேறு ஒன்றும் இதை செய்யறதுக்கு பெருசாக ரூல்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வீடாக இருந்தால் மட்டுமே போதும். சரி, இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு ஒரு 7 மணிக்கு மேலே 12 மணிக்குள்ளே நீங்கள் செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைப்பிடி அளவு துவரம்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த முறை செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால நம்ம செவ்வாய் பகவானுக்கு உரிய துவரம்பருப்பை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மேலும் துவரம்பருப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய ஒரு பொருளாகவே கருதப்படுறதுனால அதை வந்து நம்ம எடுத்துக்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 மண் அகல் விளக்கு வந்து தேவைப்படுது. இதுக்கு புதுசாக நீங்கள் விளக்கு வாங்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. ஏற்கனவே வீட்டில் பயன்படுத்திட்டு இருந்த அகல் விளக்கையை கூட நீங்கள் வந்து எடுத்து சுத்தம் பண்ணி இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 ரூபாய் நாணயம் வந்து 4 வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக 1 ரூபாய் நாணயம் தான் பயன்படுத்தணும். ஏன்னா மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய நாணயம்னு பார்க்கும்போது அது ஒன்று தான். அது மட்டும் இல்லாமல் எதுக்குமே ஆரம்ப புள்ளி அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று தான். இந்த 1 ரூபாய் 1 கோடியாக மாறுவதற்காக தான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். அதனால் 4 காசு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளரோ கண்ணாடி பவுலோ வந்து தேவைப்படுது. ஒருவேளை இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் வீட்டில் அந்த பொருள் இல்லை, ஆனால் நாங்களும் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு சில்வர் டம்ளரோ கப்பையோ கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஆனால் அடுத்த முறை செய்யும்போது கண்டிப்பாக கண்ணாடி பொருள் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மண் அகலாவது எடுத்துக்கோங்க. ஏன்னா பஞ்சபூத சக்தி இருக்கிற பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த பீங்கான், கண்ணாடி மற்றும் மண்ணகல் இதை தான் சொல்லுவோம். மூணில் ஏதாவது ஒன்று பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். அதுலேயும் சிறப்பான பலன் கிடைக்கணும்னா கண்ணாடி பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ இரவு 7 மணிக்கு மேலே எங்கே வந்து நல்ல அமாவாசை இரவு தெரியுமோ அந்த இடத்துக்கு நீங்கள் போகணும். இப்போ வந்து மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், இல்லைன்னா வாசலாக இருக்கலாம். எங்கே வந்து அந்த இரவு வந்து நல்லா படுமோ அங்கே வந்துட்டு நீங்கள் போய்க்கணும். இப்போ போயிட்டு அந்த இடத்த வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் தண்ணி தெளித்து சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் கைப்பிடி அளவு துவரம் பருப்பு எடுத்துருக்கிறீங்க இல்லையா, இந்த துவரம் பருப்பை நீங்கள் 4 பகுதியாக வந்து பிரிக்கணும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஈக்குவலாக வந்துட்டு நீங்கள் 4ஆக வந்து பிரிச்சுக்கோங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அகல் விளக்கு இருக்குது இல்லையா, நான் கூட 4 அகல் விளக்கு எடுத்துக்க சொன்னேனே, அந்த அகல் விளக்கை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு துவரம் பருப்பு மேலே வச்சிடணும். இப்போ 4 பிரிவாக அந்த துவரம் பருப்பை நம்ம பிரித்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அப்போ 4 மேலேயும் ஒவ்வொரு அகல் விளக்கை வைக்கிறீங்க. அதாவது துவரம் பருப்பு மேலே அந்த அகல் விளக்கை வந்து வைக்கிறீங்க.
அடுத்து என்ன பண்ணீங்க அப்படின்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரியை வந்து நீங்கள் இந்த விளக்குக்கு பயன்படுத்தணும். எப்போவுமே எண்ணெயோ நெய்யோ ஊற்றிய பிறகு தான் திரியை வந்து போடணும். திரி போட்டுட்டு எண்ணெயும் நெய்யும் வந்து ஊற்றக்கூடாது. இப்போ சிவப்பு நிறத்தில் திரி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா வெள்ளை நிற பஞ்சு திரியில் கொஞ்சம் குங்குமமும் நெய்யையும் கலந்து பேஸ்ட்டு மாதிரி ஆக்கிட்டு அதில் தோய்த்து எடுத்திங்கனாவே அது சிவப்பு நிறமாக மாறிடும். இப்போ வந்து அந்த விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறதும் சிறப்பு, நெய்யும் ஊற்றிக்கிறதும் உங்களுடைய விருப்பம். ஊற்றிட்டு இந்த திரியை வந்து போட்டுக்கோங்க. இப்போ 4 அகல் விளக்கையும் வந்து நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. இந்த நாலும் பார்த்தீங்கன்னா திசைக்கு ஒன்றா பார்த்த மாதிரி இருக்கணும். கிழக்கு ஒன்று, மேற்கு ஒன்று, வடக்கு ஒன்று, தெற்கு ஒன்று, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்து ஏற்றி வச்சிடுங்க. இப்போ ஒவ்வொரு நாணயமும் ஒவ்வொரு விளக்குக்கு பக்கத்துலேயும் வச்சிடுங்க. நடுவில் இந்த தண்ணீரையும் வந்துட்டு நீங்கள் வச்சிடுங்க. அடுத்து அந்த விளக்கை பார்த்த மாதிரியே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும்னு சொல்லி மனதார வந்து வேண்டிக்கோங்க. அமாவாசைனால இருக்கிறதுனால குலதெய்வத்தையும் முன்னோரையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் அவங்களையெல்லாம் மனதுக்குள்ளேயே வேண்டிக்கோங்க. செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் நீங்கள் மனதார வழிபாடு செஞ்சுக்கோங்க. கடன் பிரச்சனை தீரணும், சொந்த வீடு அமையணும், வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் போகணும், சண்டை சச்சரவு நீங்கணும், பணம் பல மடங்கு சேரணும் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான கோரிக்கையும் வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். இப்போ மொட்டை மாடியிலே வச்சுருக்கிறீங்கன்னா கூட அப்படியே வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துடுங்க. விளக்கு காற்று கனையுது அப்படின்ட்டுலாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சில ஊர்களில் மழை வந்துட்டுருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஜன்னல் ஓரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஜஸ்ட் அந்த அமாவாசை இரவு அது மேலே பட்டுச்சு அப்படின்னாவே போதும். அதனால் நீங்கள் எங்கேயாவது ஜன்னல் இல்லைன்னா கதவு பக்கத்தில் கூட வச்சு நீங்கள் இதே பரிகாரத்தை செய்யலாம். இப்போ மறுநாள் காலையில், அதாவது புதன்கிழமை காலையில் நீங்கள் எழுந்ததும் குளிக்கலைன்னா கூட பரவாயில்ல, அந்த விளக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் எடுத்துருங்க. இந்த துவரம்பருப்பு வச்சுருந்தோம் இல்லையா, 4 பகுதியாக பிரித்து அதையெல்லாம் நீங்கள் வந்துட்டு எங்கேயாவது எறும்பு புற்று இருக்கும் இடத்துலையோ இல்லை மணற்பாங்கான இடத்துலையோ போட்டுருங்க. இல்லைன்னா காக்கை குருவிக்கு வந்து போட்டுருங்க. அகல் விளக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. பக்கத்தில் 4 காயின் வச்சுருந்தோம் இல்லையா, ஒவ்வொரு விளக்கு கட்டியும் ஒவ்வொரு ரூபாய் நாணயம்னு, அந்த நாணயத்தை நீங்கள் இப்போ எடுத்து இந்த கண்ணாடி கப்பு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம்ல, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுறணும். இதை எடுத்து எங்கேயாவது பத்திரமா வந்து வச்சுருங்க. அடுத்தது நீங்கள் குளித்து முடித்த பிறகு, ஒருவேளை எல்லாம் க்ளீன் பண்ணும்போதே குளிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இப்போவே வந்துட்டு இந்த தண்ணியை வீடு முழுவதும் தெளித்து விட்டுறலாம். இல்லை இனிமேல் தான் குளிக்கணும் அப்படின்னா நீங்கள் குளித்து முடிச்சுட்டு வந்த பிறகு இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இது உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பகுதியிலையும் வந்து தெளித்து விடுங்க. குறிப்பாக கதவுக்கு பின்புறம் 4 மூலை பகுதி எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. எத்தனை துஷ்ட சக்திகள் இருந்தாலும் எல்லாமே வந்துட்டு வெளியில் ஓடிடும். இது வந்து தண்ணி மிச்சமாச்சு அப்படிங்கும்போது நீங்கள் பத்திரமா இதை வந்துட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை வரும் இல்லையா, அந்த நாள்லேயும் நீங்கள் வந்துட்டு இந்த தண்ணீரை வந்து தெளித்து விடலாம். அப்போவும் தண்ணி மீதி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு இதைய ஏதாவது செடிக்கோ இல்லை எங்கேயாவது வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுறலாம். இதுக்குள்ளே இருக்கிற அந்த 4 காசையும் எடுத்து உங்களுடைய பீரோலையோ கபோர்ட்லேயோ எங்கேயாவது வந்து வச்சுக்கலாம். தேவைப்பட்ட ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு பயன்படுத்திக்கலாம். இந்த தண்ணீரை நீங்கள் இப்படி தெளிப்பதன் மூலமாக வீட்டில் உள்ள அத்தனை எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கி பணவரவு வந்து அதிகரிக்க தொடங்கும். மேலும் வீட்டில் உள்ள துஷ்ட சக்தியெல்லாம் நீங்குவதனால சண்டை சச்சரவுகளும் வந்து நீங்கும். வீடே வந்துட்டு ஒரு கோவிலாக மாறும். நல்ல ஒரு அமைதி வந்து நிலவும். கடன் பிரச்சனை தீரும். செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த அமாவாசை அன்னைக்கு செய்ய முடியலன்னா அடுத்த அமாவாசை அன்னைக்கு இதே பரிகாரத்தை இதே மாதிரியே வந்துட்டு நீங்கள் செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.